ஒன் + ஒன்= ஜீரோ அத்தியாயம் ஏழு. ஜெபமாலையின் செல்போன் இணைப்பு சட்டென்று அறுந்து போனது. விவேக்கின் முகத்தில் ஒரு சின்ன பதட்டம் டென்ட் போட்டுக்கொண்டது. அதை கவனித்த விஷ்ணு கேட்டான், என்ன பாஸ், உங்கள் முகத்தில் சின்னதாக ஒரு வர்த்தா புயல் தெரியுது? ஜெபமாலையோட ஃபோன் கனெக்ஷன் கட் ஆயிடுச்சு. நினச்சேன் இவளுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்குமேன்னு நினச்சேன், வந்துருச்சு. நம்ம எதிரிகள் வேகமாக இருக்காங்க பாஸ். விவேக் ஜெபமாலையின் எண்ணை தொடர்பு கொண்டான். உடனே ஒரு பெண்ணின் ரெக்கார்ட் வாய்ஸ் இன்ஸ்டன்ட் சப்பாத்தி பரோட்டா வேகத்தில் வந்தது. நீங்கள் தொடர்பு கொண்ட நபரின் எண் தற்போது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது. என்ன பாஸ்? சுவிட்ச் ஆஃப் நினச்சேன். மறுபடியும் ஃபோன் பண்ணி பாருங்க. The phone is not in யூஸ்னு ஒரு பெண்ணோட சாக்லேட் வாய்ஸ் கேட்கும். ஜெபமாலைக்கும் மலர் வளையம் வச்சுட்டாங்க போல இருக்கு. விவேக் மறுபடியும் ஃபோன் செய்ய நினைத்த நொடி அவனுடைய ஃபோன் ரிங்டோனை வெளியிட்டது. எடுத்து அழைத்தது யாரென்று பார்த்தான். ஒரு புது எண். யாரது என்றான் விவேக். மறுமுனையிலிருந்து குரல் வேகமாக வந்தது. சார், நான் தான் ஜெபமாலை. இதுவும் என்னோட ஃபோன் நம்பர் தான் சார். இதுக்கு முன்னாடி நான் பேசின ஃபோனில் சார்ஜ் தீர்ந்ததுனால என்னோட இன்னொரு ஃபோன்லேருந்து காண்டாக்ட் பண்ணுறேன். ஃபோன் இணைப்பு கட்டானதை நான் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டேன் சார். நானும் இப்போ டென்ஷனில் தான் இருக்கேன். சுடக்கொடி என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். வாரத்துக்கு ரெண்டு தடவையாவது அவளை சந்தித்து நாட்டு நடப்புகளிலிருந்து பர்சனல் விஷயங்கள் வரை எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்குவோம். ரொம்ப போல்ட் டைப் சார். யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்படவே மாட்டா. நான் எத்தனையோ தடவை அவளை வார்ன் பண்ணியிருக்கேன். அதையெல்லாம் அவள் பொருட்படுத்தவே மாட்டா. ஆனால் இது மாதிரியான சம்பவம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சனும் அது இன்றைக்கி வேளச்சேரி ஸ்டேஷனில் நடந்துருச்சு. எனக்கும் அது மாதிரி ஏதாவது நடந்துமோன்னு உறுத்தலாக இருக்குது சார். உன்னோட உயிருக்கு ஆபத்து வரும்னு நீ ஏன் நினைக்கிற? சுடக்கொடிக்கு தெரிஞ்ச பல முக்கியமான விஷயங்கள் எனக்கும் தெரியுமே சார். சாரி, சுடக்கொடியோட படுகொலைக்கு யார் காரணம்? எது மாதிரியான விஷயங்கள் காரணம்? சார், ஃபோனில் எதையும் பேச முடியாது. நான் உங்களை நேரில் மீட் பண்ணுறேன். பெசன்ட் நகரில் கலாஷேத்திர காலனியில் இருக்கும் செவன்த் டேஸ்ட் ரெஸ்டாரண்ட்டுக்கு நான் எத்தனை மணிக்கு வரணும் சார்? சரியா ஆறு மணிக்கு. வேண்டாம் சார், இன்னும் கொஞ்சம் இருட்டட்டும். அப்படின்னா ஏழு மணி? ஓகே, வந்துடுறேன் சார். என்னோடய dress code yellow churidar, orange dupatta. It's okay. ஏதாவது பிரச்சனைனா எனக்கு ஃபோன் பண்ணு. Sure sir. But இனிமேல் தான் பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக ஆரம்பமாகும். உங்களுக்கு இந்த கேஸில் நிறைய வேலை இருக்குது சார். பார்த்துடலாம். என்னோட ஒர்க் கேரியரில் எந்த ஒரு குற்றவாளி ஜெயிச்சதாகவோ தப்பிச்சதாகவோ வரலாறே இல்லை. சரியாக ஏழு மணிக்கு நீங்கள் சொன்ன அந்த செவன்த் டேஸ்ட் ரெஸ்டாரண்ட்டில் இருப்பேன் சார். மறுமுனையில் ஜெபமாலை பேசிவிட்டு செல்ஃபோனை அணைத்துவிட விவேக்கும் செல்ஃபோனை மௌனமாக்கினான். காரை ஸ்டார்ட் செய்யும் போது விஷ்ணு மெல்ல கூப்பிட்டான். பாஸ். என்ன? நம்ம ஜபா என்ன சொல்கிறா? விவேக் விஷ்ணுவை முறைக்க விஷ்ணு, சாரி பாஸ், என்னோட ஜபா என்றான். விஷ்ணு, ஜெபமாலை கிட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது. செவன்த் டேஸ்ட் ரெஸ்டாரண்ட்டுக்கு சரியாக ஏழு மணிக்கு போகிறோம். அவகிட்ட பேசுகிறோம், எல்லா விஷயங்களையும் வாங்குகிறோம். ஆனால் ஜெபமாலை எல்லா விஷயங்களையும் நம்மக்கிட்ட சொல்லுவாங்களான்னு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. அந்த பொறுப்பை என்கிட்ட விடுங்க பாஸ். ஜபாவை நான் ஹேண்டில் பண்ணுறேன். எனக்கு ஜனவசியம் தெரியும். அதை வச்சு அவகிட்டேருந்து எல்லாத்தையும் கத் கறந்துடுறேன். எனது ஜனவசியமா? ஆமாம் பாஸ், நான் போன தடவை சதுரகிரி மலைக்கு போயிருந்தபோது அங்கேருந்து ஒரு மலை குகையில் சாமியார் ஒருத்தரை பார்த்து பேசிட்டு இருந்தப்போ அவர் ஒரு அரத பழச புஸ்தகம் ஒன்று கொடுத்தார். வீட்டுக்கு கொண்டு வந்து படித்து பார்த்தேன் பாஸ். அப்படியே அசந்து போயிட்டேன். டேய் நம்புங்க பாஸ், வசியம் ஒரு கலை, ஏமாற்று வேலை கிடையாது. வசியத்தில் ஜனவசியம், தனவசியம், சத்ருவசியம், ஸ்ரீ வசியம், புருஷ வசியம், மிருக வசியம், தேவ வசியம், லோக வசியம், ராஜவசியம், யந்திர வசியம், தந்திர வசியம்னு பல வகை இருக்குது பாஸ். ஏண்டா இப்போ நீ சொன்னதையெல்லாம் மனப்பாடம் பண்ணவே ஒரு மாதம் ஆகும் போல இருக்கே. அது உங்களுக்கு பாஸ், என்ன மாதிரி கட்ட பிரம்மச்சாரிகளுக்கு ஒரு நிமிஷம் வேலை. விவேக் சின்னதாய் கொட்டாவி ஒன்றை வெளியேற்றிவிட்டு காரின் வேகத்தை அதிகரிக்க, விஷ்ணு, பாஸ் நான் சொன்னதை நீங்கள் நம்பலேன்னு நினைக்கிறேன் என்றான். சுத்தமாக இன்னைக்கு நம்ப போறீங்க பாஸ். சாயந்தரம் ஏழு மணிக்கு செவன் டேஸ்ட் ரெஸ்டாரண்ட்டுக்கு ஜெபமாலை வரப்போறா இல்லையா? ஆமாம், நான் உங்களுக்கு பக்கத்தில் இருந்தாலும் ஜபா உங்ககிட்ட தான் எல்லா விஷயத்தையும் சொல்லுவாள். ஆனால் அப்பப்போ சாப்பிடும்போது ஊறுகாய் தொட்டுக்கிற மாதிரி என்னையும் போனால் போகுதுன்னு பாப்பா. அப்படித்தானே எப்பவும் நடக்கும்? ஆமாம், ஆனால் அப்படி நடக்க போகிறதில்ல. இன்னைக்கு ஜபா என்னை மட்டும் பார்த்து பேச போகிறா. உங்கள் பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டா பாஸ். அப்படியா? அப்படியான்னு கேட்காதீங்க பாஸ், அது எப்படின்னு கேளுங்க. அந்த சதுரகிரி சாமியார் எனக்கு அந்த வசிய புஸ்தகத்தை மட்டும் தரல. அப்புறம் இலவச என்னப்பா வேற ஏதாவது கொடுத்தாரா? கிண்டல் பண்ணாதீங்க பாஸ், சித்தஹத்தி தோஷம் வந்துடும். அந்த சாமியார் புத்தகத்தோட சின்னதாக அர்த்த இஷ்டம் என்கிற ஒரு சின்ன மைட்டப்பியும் கொடுத்தார். அந்த மை சாதாரண மை கிடையாது பாஸ். கோரோசனையோட மச்சக்கல், சிறுத்தேன் எனப்படும் கொசுத்தேன் இந்த மூணையும் கலந்து ஒரு அமாவாசை அன்னைக்கு பண்ணின மையை ஒரு கடுகளவு எடுத்து உச்சந்தலையில் வச்சுக்கிட்டு போய் யாருக்கு எதிரில் போய் உட்காந்தாலும் சரி, எதிராளி மனசுக்குள்ளே இருக்கிற எல்லாமே வெளியே வந்துடும். அப்படின்னா அந்த ஜெபமாலை இன்னைக்கு உங்ககிட்ட தான் பேச போகிறா. No doubt boss. அந்த அர்த்த இஷ்ட மை டப்பி இப்போ வீட்டில் இருக்கா? உன்னோட பாக்கெட்டில் இருக்கா? பாக்கெட்டில் ஒரு கர்ச்சீப்பில் சுற்றி வச்சுருக்கேன் பாஸ். எங்கே காட்டு பார்க்கலாம்? சாரி பாஸ், கல்யாணமானவங்க அந்த டப்பியை பார்த்தா அதோட சக்தி போயின்னு சாமியார் சொல்லியிருக்கார். சாயந்தரம் மணி ஆறு பத்து. ரூபலா இரண்டாவது தடவை போட்டு கொடுத்த டீயையும் சாப்பிட்டுவிட்டு டிவியில் நியூஸ் பார்த்து கொண்டிருந்த விவேக்கை நெருங்கி உட்கார்ந்தான் விஷ்ணு. பாஸ், ம் மணி ஆறு பத்து, கிளம்ப வேண்டாமா? எங்க? என்ன பாஸ் மறந்துட்டீங்களா? ஏழு மணிக்கு ஜபா நமக்காக பெசன்ட் நகர் செவன்த் டேஸ்ட் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துருவா. அவளை நாம் அங்கே வர சொல்லியிருக்கோம். அப்படியா? என்ன அப்படியா? ரூபலா கோபத்தோடு உள்ளே இருந்து வந்தாள். விஷ்ணு சீரியஸாக கேட்டுட்ருக்கா, நீங்கள் என்னடானா ரொம்ப அலட்சியமாக பதில் சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ கிளம்புனா தானே ஏழு மணிக்கு பெசன்ட் நகர் போய் சேர முடியும். விவேக் மெலிதாய் புன்னகைத்தான். பெசன்ட் நகர் போய் சேர்ந்துடலாம், ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிடலாம். ஆனால் என்ன ஆனா? ஜெபமாலை ரெஸ்டாரண்ட்டுக்கு வரணுமே. என்ன என்ன சொல்கிறீங்க? அந்த ஜெபமாலை ரெஸ்டாரண்ட்டுக்கு வரமாட்டான்னு சொல்கிறேன்.